பதினைந்தாவது ஹாக்கி இந்தியா சப் ஜூனியர் ஆண்கள் பிரிவு தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டியின் தொடக்க விழா சென்னை எழும்பூர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி விளையாட்டு அரங்கில் பதினைந்தாவது ஹாக்கி இந்தியா சப் ஜூனியர் ஆண்கள் பிரிவு தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டியின் தொடக்க விழா நடைபெற்றது. நடைபெற்ற இப்போட்டியில் இருபத்தி ஒன்பது மாநில ஹாக்கி அணிகள் கலந்து கொண்டன. இந்த சாம்பியன்ஷிப் போட்டி துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஹாக்கி இந்தியா தலைவர் திலீப் திர்கே, ஆசிய ஹாக்கி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் போலோநாத் சிங், எஸ்டிஏடி செயலாளர் ஜி மேகநாத ரெட்டி ஐஏஎஸ், இஎஃப்ஐஎஃப் டைமண்ட் ஜுவல்லரி நிர்வாக இயக்குனர் கரண் பேத்ரா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஹாக்கி போட்டியினை துவக்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஹாக்கி இந்தியா பொருளாளரும் தலைமை ஏற்பாட்டாளருமான ஜே மனோகரன், பதினைந்தாவது ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியின் ஏற்பாட்டாளர் பி செந்தில் ராஜ்குமார், பொருளாளர் எஸ் கே ராஜேந்திரன், அமைப்பு செயலாளர் முகமது ரியாஸ், இணை செயலாளர் டி கிளமண்ட், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் முகமது அப்துல்லா ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிகழ்ச்சியின் தலைமை ஏற்பாட்டாளர் ஜே மனோகரன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: தமிழ்நாடு தேசிய அளவிலான சப் ஜூனியர் ஹாக்கி போட்டியை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது. ஜூனியர் அணிகளுக்கு மட்டும் போட்டிக்கான பயிற்சி முகாம் இதுவரையில் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது சப் ஜூனியர் அணிகளுக்கும் போட்டிக்கான பயிற்சி முகாம் கடந்த நாற்பது நாட்களாக அளித்து வருகிறோம். இந்த முறை இருபத்தி ஒன்பது மாநில அணிகளையும் ஏ, பி, சி என்று மூன்று மண்டலங்களாக பிரித்துள்ளோம். தமிழ்நாடு ஏ பிரிவில் உள்ளது. இந்த சப் ஜூனியர் அணிகளிலிருந்து தான் ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பாவிற்கு விளையாட அனுப்ப திட்டமிட்டுள்ளோம் என்றார்.
பதினஞ்சாவது சப் ஜூனியருக்காக நேஷனல்ஸ் ஈவெண்ட் எடுத்து நடத்துகிறோம். அதுலேயும் எல்லா ஸ்டேட்ல இருக்கிற டீம் வந்து ஆல்ரெடி அரைவ் ஆயிட்டாங்க. இந்த வருஷம் வந்து ஜோன் வைஸ்ல பிரிச்சு பண்றோம். C zone, B zone and A ஜோன்னு பிரிச்சு பண்றோம். நம்மளுடைய தமிழ்நாடு அணி வந்து ஏ ஜோன்ல இருக்கிறாங்க. ஆஹ் வருகிற இருபத்தி அஹ், இன்னைக்கு இருபத்தி எட்டுல இருந்து எட்டாம் தேதி வரைக்கும் இந்த மேட்ச் நடக்குது. ஃபைனல்ஸ் வந்து எயித் வந்து ஆஹ் டெய்லி வந்து ஆறு மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு மேட்ச் டெய்லி நடக்க போகுது. அஹ் நம்மளோட தமிழ்நாடு டீமோடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த லாஸ்ட் ஃபார்ட்டி டேஸ் நல்லா கோச்சிங் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த டீம்ல இருந்து இதுக்கு வரைக்கும் வந்து ஜூனியர்ல இருந்து எடுக்கிற டீம் தான் வந்து அஹ் நம்ம அப்ராடுக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தோம், வெளிநாட்டுக்கு பயிற்சிக்கு. அதே மாதிரி கோச்சிங் ஜூனியர் அண்ட் சீனியருக்கு மட்டும். முதல் முறையா வந்து சப் ஜூனியருக்கும் வந்து நம்ம வந்து அஹ், பயிற்சி முகாம் நடத்தி இந்த டீமை வந்து ஆஹ், ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புறதுக்கும் யூரோப் அனுப்புறதுக்கும் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ஆடியன்ஸ் பார்க்கறதுலாம் அந்த மாதிரிலாம் என்ன?
ஆடியன்ஸ் இப்போ வந்து ரெகுலராக இங்கே டோர்னமெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறதுனால அஹ், ஓரளவுக்கு நல்லா வர ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாலோட இப்போ அதிகமாக மேட்சஸ் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வராங்க. ஈவினிங் நேரத்தில் கொஞ்சம் நிறைய கூட்டம் எதிர்பார்க்குறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.